நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு வீடியோவில் புதிய தகவலோடு இணைய போகிறோம். நம்முடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மிகவும் பயனுள்ளதாக அமைய போகின்றது. வீடியோ பார்த்த பின்பு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க ஆன்லைன்ல இன்கம் சேல்ஸ் டீம் இன்ஃப்ளூயன்சர்ல வருமானம் பண்ண நினைக்கிறீங்களா? அப்படின்னா எஸ்பிஓ சேல்ஸ் டீம் உங்களுக்கு தான். இந்த வீடியோல டெலிகிராம் யூசர் நேம் கிரியேட் பண்றது, எஸ்பிஓ போர்டல் ஃபார்ம் சப்மிட் பண்றது, அதுக்கப்புறம் டெலிகிராம் குரூப் ஜாயின் ஆகிற கம்ப்ளீட் ப்ராசஸ் எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்ல போறேன். ஆஹ் முதல்ல டெலிகிராம் ஆப் ஓபன் பண்ணுங்க. செட்டிங்ஸ்க்கு போய் யூசர் நேம் ஆப்ஷன்ல உங்களுக்கு யூனிக்கா இருக்கும் யூசர் நேம் ஐ கிரியேட் பண்ணுங்க. யூசர் நேம் இல்லாம எஸ்பிஓ சேல்ஸ் டீம் டெலிகிராம் குரூப்க்கு ஜாயின் ஆக முடியாது. அதனால இதை ஸ்கிப் பண்ணாதீங்க. அடுத்ததாக எஸ்பிஓ போர்ட்டல் லிங்க் ஓபன் பண்ணி ஜாயின் எஸ்பிஓ சேல்ஸ் டீம் ஃபார்மை செலக்ட் பண்ணுங்க. Name, mobile number, Telegram user name ஐ கரெக்டா ஃபில் பண்ணி சப்மிட் பட்டன் கிளிக் பண்ணுங்க. சப்மிட் ஆனதும் Telegram sales team group link அங்க இருக்கும். அதனை தொட்டு சப்மிட் கொடுக்கவும். நீங்கள் தற்பொழுது வெற்றிகரமாக சேல்ஸ் டீம் இன்ஃப்ளூயன்சர் குரூப்பில் இணைந்து உள்ளீர்கள். ட்ரைனிங், சப்போர்ட், டெய்லி அப்டேட்ஸ் மற்றும் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே ஒரே குரூப்ல கிடைக்கும். இன்னும் தாமதம் வேண்டாம். இப்பவே டெலிகிராம் யூசர் நேம் கிரியேட் பண்ணி ஞாயிற்றுக்கிழமைக்குள் எஸ்பிஓ சேல்ஸ் டீமில் ஜாயின் ஆக இதுதான் சரியான நேரம். முக்கியமான விஷயம், கரெக்ட் டீடைல்ஸ் சப்மிட் பண்ணினா ட்ரைனிங், சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டு இன்ஃபர்மேஷனை தவறாமல் கேட்டு தெரிந்து கொள்ளவும். சேல்ஸ் டீம்கான வேலை வாய்ப்புகள், தகவல்கள் எல்லாம் இந்த குரூப்பில் தான் பகிரப்படும். நோட்டீஸ் போர்டில் பகிரப்படாது. ஆகையால் சேல்ஸ் டீமில் உள்ளவர்கள் கண்டிப்பாக தவறாமல் இணைந்து கொள்ளவும். உங்கள் நண்பர்களுக்கும் இதனை பற்றி தெரியப்படுத்தவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கிங்ஸ் மணிமேகர் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம். S B O sales team, grow together, earn together.